ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு வணக்கம்.
அன்பு நேயர்கள் அனைவருக்கும் THANJAI venkat YouTube சேனலின் பணிவான வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க இருப்பதுதான் அனந்தமங்கலம் ஆஞ்சநேயர் திருக்கோயில். நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயத்தில் இந்த ஆலயமும் ஒன்று. ராஜகோபால சுவாமி செங்கமல்லிவள்ளி தாயாருடன் இந்த ஆலயத்தில் காட்சி தருகின்றார். அயோத்தியை செல்லக்கூடிய ராமன் ராவணனை அழித்த பிறகு அங்கு மீதமுள்ள அரக்கர்களை அழிப்பதற்காக ஆஞ்சநேயரை விட்டுச் செல்கின்றார். ஆஞ்சநேயருக்கு சிவபெருமான் தன்னுடைய நெற்றி கண்களையும், தேவர்கள் தங்களுடைய அஸ்திரங்களையும், கருடன் தன்னுடைய ரெக்கையையும் தந்து உதவி புரிகின்றனர். அரக்கர்களை அழித்த பிறகு ஆஞ்சநேயர் ஆனந்தமாய் வந்து தங்கிய இடம்தான் இந்த அனந்தமங்கலம். அனந்தமங்கலம் திருக்கடையூர் அப்படிங்கிற ஊருக்கு அருகில் உள்ளதுதான் இந்த திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணுடன் இங்கு காட்சி தரக்கூடிய ஆஞ்சநேயர் பத்து கைகளுடனும் கருடனுடைய ரெக்கையுடனும் இங்கு காட்சி தருகின்றார். உலகத்தில் வேறு எங்கும் இது போன்ற ஆஞ்சநேயர் கிடையாது என்பதுதான் கூடுதல் விஷயம். இந்த ஆலயம் சர்வதோஷ பரிகார ஸ்தலமாகவும் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான இந்த ஆலயத்தில் வந்து வழங்குபவர்களுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாகவே பார்க்கப்படுகின்றது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரமும் சனிக்கிழமை மற்றும் அமாவாசை தினங்களில் இந்த ஆலயத்தில் விசேஷ தினங்களாகும். திரிநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேய சுவாமிகளுடைய அருளை பெற்று அனைவரது வாழ்வும் சுபிட்சமும் ஆனந்தமும் பெறட்டும்.